ayodhyaக்கு சென்ற என் தங்கையின் தோழி வாங்கி கொடுத்த ayodhya கோயில் பாருங்கள், அழகிய வேலைப்பாடோடு அமைஞ்சிருக்கு. எப்படி இருக்கோ அதே மாதிரி இந்த சிற்பம் செதுக்கப்பட்டுள்ளது. எவ்வளோ குட்டி குட்டி வேலைப்பாடுகள் கூட ரொம்ப அருமையாக செதுக்கியிருக்காங்க. பாருங்கள், ஒவ்வொன்றும் அந்த எழுத்துக்கள் கூட அழகாக செதுக்கியிருக்காங்க. அழகாக rama இதில் வீற்றிருக்கிறார். தத்ரூபமாக செதுக்கப்பட்ட ayodhya கோவில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.